வணக்கம் த டீப் வரவேற்கிறோம் இன்னைக்கு நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட சில கொரிய ரியலியல் குறிப்புகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம் நம்ம நோக்கம் பிதா கடவுள் பத்தி இந்த குறிப்புகள் என்ன சொல்லுது அதோட முக்கிய கருத்துகள் என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கிறது தான் ஆமா நீங்க கொடுத்த குறிப்புகள் வந்து கடவுளோட திருத்துவ இயல்பு அதாவது பிதா குமாரன் பரிசுத்த ஆவி இந்த மூணு தத்துவங்கள் பத்தின ஒரு அறிமுகத்தோட ஆரம்பிக்குது ஆனா ஒரு முக்கியமான விஷயத்த முதலியே தெளிவா சொல்லிடுறாங்க என்னன்னா காலம் வெளிக்குள்ள இருக்கிற நம்மால அதாவது படைக்கப்பட்ட மனுஷங்க அல்லது தேவதூதர்களால கூட இந்த திருத்துவத்தோட முழு தன்மையையோ இல்ல கடவுளோட முழு சாராம்சத்தையோ நம்மால முழுசா புரிஞ்சுக்க முடியாது கடவுள் தன்னை எப்படி வெளிப்படுத்துறாரோ அதை மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் சரி சரி இதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் உங்க குறிப்புகளின்படி பிதாதேவனாகிய கடவுளோட அடிப்படையான இயல்புகள் என்னவா சொல்லப்பட்டிருக்கு முத பாயிண்டே ரொம்ப ஹம் அழுத்தமா இருக்கு கடவுள் தானாகவே இருக்கிறவர் ஐ ஆம் ஹூ ஐ ஆம் யாத்திராகாமம் மூணு பதினாலுல வர்றது இதுக்கு என்ன அர்த்தம் இது வந்து கடவுளோட சுய இருப்பு அதாவது செல்ஃப் எக்ஸிஸ்டன்ஸ்னு அது அவர் இருக்கிறதுக்கு வேற எதுவும் காரணம் தேவையில்லை அவரே எல்லாத்துக்கும் ஆதாரம் இன்னும் சொல்ல போனால் இந்த குறிப்புகள் காலம் வெளி ஸ்பேஸ் டைம் இது ரெண்டையுமே அவர் தான் உருவாக்குனாருன்னு சொல்லுது அவர் தான் அதை தாங்கி நிற்கிறார் ஆனால் அது அவரை எந்த விதத்திலையும் கட்டுப்படுத்தாது அவர் நேரத்துக்கும் இடத்துக்கும் அப்பாற்பட்டவர் ஓ அப்போ நம்மால கற்பனை கூட பண்ண முடியாத ஒரு நிலை இல்லையா நாம எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இடத்துல தான் இருக்கும் ஆனா கடவுள் அப்படி இல்லைன்னு சொல்றீங்க கரெக்ட் நம்ம புரிதலுக்கு இது கொஞ்சம் சவாலானது தான் யோசிச்சு பாருங்க ஒரு டூ டி உலகத்துல இருக்கிற ஒரு கேரக்டரால த்ரீ டி உலகத்தை எப்படி முழுசா புரிஞ்சுக்க முடியும் அது மாதிரி தான் இந்த குறிப்புகள் படி கடவுள் எல்லா நேரங்கள்லயும் அதாவது கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் எல்லாத்துலயும் ஒரே நேரத்துல இருக்கிறார் அதே மாதிரி எல்லா இடங்கள்லேயும் அவர் இருக்கிறாரு எரேமியா சொல்ற மாதிரி வானத்தையும் பூமியும் நிரப்புகிறவர் அவர் இந்த காலம் வெளியே தொடர்ந்த நிலை நிறுத்துறாரு இல்லைனா எதுவுமே இருக்காது ஆனா அவரும் இதுக்குள்ள அடங்கிட மாட்டாரு சங்கீதம் நூத்தி முப்பத்தொன்பது சொல்ற மாதிரி எங்க போனாலும் அவர் இருக்கிறார் பாதாளத்துக்கு போனாலும் சரி வானத்தோட கடைசிக்கு போனாலும் சரி அவர் இந்த பிரபஞ்சத்தை விட பெரியவர் பிரபஞ்சம் அவருக்குள்ள இருக்கு அவரும் அதுக்கு வெளியேயும் மேலேயும் இருக்கிறார் இதுவே ஒரு பெரிய கான்செப்ட் தான் சரி அவர் காலம் வெளிக்கு அப்பாற்பட்டவர் எங்கும் இருக்கிறவருங்கிறது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் அவர் எப்படி தன்னை மனுஷங்களுக்கு வெளிப்படுத்துறாயதும் உங்க குறிப்புகள்ல முக்கியமா வருது குறிப்பா ஏகோவா என்ற பெயர் ஆமா இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு யாத்ராகமம் ஆறாம் அதிகாரத்தை உங்க குறிப்புகள் காட்டுது அங்க கடவுள் மோசை கிட்ட சொல்றார் நான் ஆப்ரஹாம் ஈசாக்கு யாக்கோபுக்கு சர்வ வல்லமையுள்ள தேவனா வெளிப்பட்டேன் ஆனா ஏகோவாங்கற எம் பேரால நான் அவங்களுக்கு அறியப்படலனு இதுக்கு அர்த்தம் ஏகோவாங்கிறது வெறும் இன்னொரு பேர் இல்ல அது வந்து கடவுளோட உடன்படிக்கை உறவோட ரொம்ப நெருக்கமா சம்பந்தப்பட்டது அவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற போகும்போது அந்த வாக்குறுதிகளுக்குரியவரா தன்னை வெளிப்படுத்தும் போது இந்த பேரை பயன்படுத்துறாரு ஓஹோ அப்போ சர்வ பல்ல தேவங்கிறது அவரோட பவரை காட்டுது ஏகோபாங்கிறது அவரோட வாக்குறுதிகள் உடன்படிக்கைகளோட சம்பந்தப்பட்டதுன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது அந்த உடன்படிக்கை அது எப்படிப்பட்டது அது ரொம்ப தீவிரமான உறுதியான உண்ணா குறிப்புகளில் விவரிச்சிருக்காங்க இந்த உடன்படிக்கைகள் ரத்தத்தால் ஸ்தாபிக்கப்படணும் உடன்படிக்கையை மீறுறது ஒரு பெரிய பாவன்னும் அந்த பாவத்துக்கு பரிகாரம் செய்ய மீறினவரோட ரத்தம் தேவைப்படணும் என்னாகமோ முப்பத்தி ஐந்து முப்பத்தி மூணு வச்சு சொல்லியிருக்காங்க அதாவது கடவுளோட சட்டத்தை மீறுறது குறிப்பாக உடன்படிக்கையை மீறுறத ஒரு உருவகமாக சொன்னால் ரத்தம் சிந்துற மாதிரி அந்த மீறுதலால் தீட்டப்பட்ட நிலத்தை சுத்திகரிக்க குற்றவாளியோட ரத்தமே தேவைப்ப அளவுக்கு அதோட தீவிரத்தை காட்டுறாங்க இது கடவுள் எவ்வளவு பரிசுத்தமானவர் அவரோட வார்த்தை எவ்வளவு முக்கியம்ங்கறத காட்டுது அவர் தன்னோட வார்த்தை மூலமா அந்த உடன்படிக்கைகள் மூலமா ஆட்சி செய்றார்னு உங்க குறிப்பு சொல்லுது உடன்படிக்கை சட்டம்னு பேசும்போது அடுத்த கேள்வி வருது கடவுள் படைப்புகளுக்கு சட்டங்களை கொடுக்கிறார் அது எதுக்கு உங்க குறிப்புகள்ல காரணம் இருக்கு கடவுள் கொடுக்கிற சட்டங்கள் வந்து படைப்புகள் சும்மா கட்டுப்பட்டு நடக்கிறதுக்காக மட்டும் இல்ல அதுங்க வந்து கடவுளோட ஜீவனுக்குள்ள அதாவது அவரோட பாதுகாப்புலையும் வழிநடத்துதல்லையும் வாழணும் ஒருத்தருக்கொருத்தர் தீங்கு செய்யாம சமாதானமா வாழணும் அதுக்கான வழிகாட்டுதல்கள் தான் இந்த சட்டங்கள் இர ராஜாக்கள் இரு நாளாக்கமம் மாதிரி இடங்கள்ல பார்த்தா யோகிதா வந்து ராஜாவோடையும் ஜனங்களோடையும் உடன்படிக்க பண்றார் அவங்க கர்த்தருடைய ஜனமா இருப்பாங்கன்னு ராஜாவும் ஜனங்களும் எப்படி நடந்து கொண்ணணும்னும் அந்த உடன்படிக்க சொல்லுது இது கடவுளுக்கும் மனுஷனுக்கும் உள்ள உறவு மனுஷங்களுக்குள்ள உள்ள உறவு ரெண்டையுமே ஒழுங்குபடுத்துது ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் வருது சுதந்திரம் இந்த சட்டங்களை கொடுத்தாலும் அதை ஃபாலோ பண்றதா வேண்டாமான்னு முடிவு பண்ற சுதந்திரம் படைப்புகளுக்கு இருக்குன்னு உங்க குறிப்புகள் சொல்றது உண்மையா ஆமா இது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் கடவுள் வந்து ரோபோக்களை உருவாக்கல அவர் உறவ விரும்புறார் உண்மையான உறவுக்கு சுதந்திரமான தேர்வு அவசியம் படைப்புகளுக்கு கீழ்படியிருதா வேண்டாமானு தீர்மானிக்கிற சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு இங்கேதான் கடவுளோட இன்னொரு இயல்பு முக்கியமாகுது அவரோட எல்லா அறிகிற தன்மை ஆம்னீஷியன்ஸ் இரேமியா சொல்ற மாதிரி அவர் தூரத்துல இருக்கிறதையும் பக்கத்துல இருக்கிறதையும் அறிஞ்சவர் மறைவான இடங்கள்ல நடக்கிறதையும் அறிஞ்சவர் அவர் எல்லாத்தையும் அறிஞ்சிருக்கிறதால அவரோட தீர்ப்பு முற்றிலும் நியாயமா வெளிப்படையா பாரபக்ஷம் இல்லாம இருக்கும் இது ரொம்ப முக்கியம் ஏனா ஒருவேளை கடவுள் நம்மால கடைபிடிக்கவே முடியாத சட்டங்களை கொடுத்துட்டு அப்புறம் நிச்சயமா உங்க குறிப்புகள் அதையும் தெளிவுபடுத்துது கடவுள் சாத்தியமில்லாத சட்டங்களை திணிக்க மாட்டார் அதுக்கு பதிலா சட்டங்களை கடைபிடிக்க தேவையான ஞானத்தையும் பலத்தையும் கூட அவர் தருவார் அவர் அப்படி செய்யலனா அவர் அநியாயமானவர்னு தப்பா புரிஞ்சுக்கப்படலாம் ஆனா கடவுள் நீதியுள்ளவர் அநீதி அனுமதிக்கப்பட்டா படைப்புகளுக்கு எந்த ஒழுக்கு நெறியும் இருக்காது உலகம் குழப்பத்திலையும் அழிவிலையும் தான் முடியும் அப்படி ஒரு உலகத்தை கடவுள் உருவாக்க மாட்டார்னு உங்க குறிப்புகள் உறுதியா சொல்லுது சரி அவர் நீதியுள்ளவர் அதே சமயம் சுதந்திரத்தையும் கொடுத்திருக்கார் அப்போ அவர் எப்படி இரக்கத்தையும் நீதியையும் பேலன்ஸ் பண்றார் யாத்திராகமோ முப்பத்தி நாலு பத்தி உங்க குறிப்புகள் பேசுது ஆமா அந்த வசனம் கடவுளோட குணத்தை அப்படியே படம் பிடிச்சு காட்டுது ஏகோவா ஏகோவா அவர் மிகுந்த இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன் ஆயிரம் தலைமுறைகளுக்கு கிருபையை காக்கிறார் அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறார் ஆனாலும் குற்றவாளிய குற்றமற்றவனாக விடமாட்டார்னு போகுது இது ஒரு சிக்கலான ஆனால் முக்கியமான உண்மை கடவுள் அளவையில்லாத இரக்கமுள்ளவர் பொறுமையுள்ளவர் மன்னிக்க தயாரா இருக்கார் அவர் படைப்புகள் மனந்திரும்பி அவர்கிட்ட வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கிறார் ஆனா அதே சமயம் அவர் நீதி உள்ளவர் தொடர்ந்து தப்பு செஞ்சு மனந்திரும்ப மறுக்கிறவங்க அதற்கான விளைவுகளை தான் ஆகணும் அவர் படைப்புகளோட இறுதி தேர்வை மதிக்கிறார் அது கீழ்ப்படிதலா இருந்தாலும் சரி கீழ்படியாமையா இருந்தாலும் சரி அப்போ அந்த விளைவுகள் என்ன கீழ்படியாமையோட விளைவுகள் பத்தி உங்க குறிப்புகள் என்ன சொல்றது இங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா விளைவுளுங்கிறது கடவுள் கோபத்துல கொடுக்குற தண்டனைங்கறத விட அது அவங்க செஞ்ச தேர்வுகளோட இயல்பான பின்விளைவும் உங்க குறிப்புகள் காட்டுது படைப்புகள் படைப்பாளருக்குள்ள அதாவது அவரோட சித்தத்துக்கேத்து வாழும்போது மட்டும்தான் உண்மையான சந்தோஷத்தையும் நிறைவையும் அனுபவிக்க முடியும் அவரை விட்டு விலகி கீழ்படியாம போறதும் மத்தவங்களை துன்புறுத்துறதும் இயல்பாவே துன்பத்துக்கும் வெறுமைக்கும் வழிவகுக்கும் வெளிப்படுத்தின விசேஷம் மூணுல சபைய சொல்ற மாதிரி அவங்க தங்கள பணக்காரங்கன்னு நினைச்சாலும் உண்மையில நிர்பந்தமானவங்க பரிதாபிக்கப்படத்தக்கவங்க தருத்திரர் குருடர் நிர்வாணிகள் எரேமியா சொல்ற மாதிரி உங்க அக்கிரமங்கள் நன்மைய உங்களை விட்டு விலக்கிற்று பல சமயம் மக்கள் ஏன் கஷ்டப்படுறோங்கிற உண்மையான காரணத்தை அதாவது கடவுளை விட்டு விலகி இருக்கிறத அறியாம கூட இருக்கலாம்னு உங்க குறிப்புகள் சொல்லுது எது ஒரு முக்கியமான பார்வை துன்பங்கிறது கடவுள்கிட்ட இருந்து வர்றத விட கடவுளை விட்டு விலகிறதால வருதுங்கறீங்க சரி அப்படியானா படைப்பின் நோக்கமே என்ன அதுவும் உங்க குறிப்புகள்ல வருது ஆமா படைப்போட அடித்தளமே அன்புதான் உங்க குறிப்புகள் அழுத்தமா சொல்லுது ஏன்னா கடவுளே அன்பா இருக்கிறார் ஒன்னியோவான் சொல்லுது இல்லையா அவர் அன்பா இருக்கிறதுனால அவர் உருவாக்கின படைப்புகளும் அன்பின் அடிப்படையில் இயங்கணுங்கிறது தான் அவரோட நோக்கம் மற்றவங்களை நேசிக்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் சேவை செய்யறது தான் படைப்போட இயல்பான நிலை மற்றவங்களை துன்புறுத்துறது சுரண்டறது மிதிக்கிறது இது படைப்போட நோக்கத்துக்கும் கடவுளோட குணத்துக்கும் முற்றிலும் எதிரானது அப்படிப்பட்ட செயல்கள் கடைசியில துன்பத்தை தான் கொண்டு வரும் கடவுள் ஒருபோதும் மத்தவங்கள மிதிச்சு வாழும்போது சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி ஒரு உலகத்தை உருவாக்க மாட்டார் அப்படி செஞ்சா அவர் அன்பா இருக்க முடியாது ஆனா அவர் அன்பா இருக்கிறார் அதனால அன்பே முக்கியம் அன்பு தான் படைப்பின் அடிப்படை ஆனா தொடர்ந்து அன்புக்கு மாறா கடவுளை நிராகரிச்சு மத்தவங்களுக்கு தீங்கு செஞ்சு வாழுறவங்களோட நிலை என்ன தீர்ப்பு பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு இது ஒரு ஆழமான கேள்விக்கு நம்மை கொண்டு போகுது தொடர்ந்து கடவுளை நிராகரிச்சு மனம் திரும்ப மறுத்து மத்தவங்களுக்கு தீங்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு நியாய தீர்ப்புங்கிறது தவிர்க்க முடியாதது ஆனா உங்க குறிப்புகள் இதை எப்படி பார்க்குதுங்கிறது சுவாரஸ்யமா இருக்கு இந்த நியாய தீர்ப்பு வந்து ஒரு வகையில அவங்களோட முடிவே இல்லாத துன்பத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வர செயலாக பார்க்கப்படுது இது கூட ஒரு வகையில கடவுளோட அன்போட வெளிப்பாடு தான் அதாவது தீமை எப்பவுமே தொடரத அவர் அனுமதிக்க மாட்டார் ஆனா இந்த முடிவு வர்றதுக்கு முன்னாடி அவங்க செஞ்ச செயல்களுக்கான முழு விலைய செலுத்தணும் உதாரணமா அக்னிக் கடல் அல்லது இரண்டாம் மரணம்னு வெளிப்படுத்தின விசேஷம் விவரிக்கிற நிலை அங்க இரவும் பகலும் இழைப்பாறுதல் இருக்காதுன்னு சொல்லப்பட்டிருக்கு அந்த இறுதி நிலை அது என்ன அது அழிவா உங்க குறிப்புகள் அதை இல்லாத நிலை அப்படின்னு குறிப்பிடுது கொரிய மொழியில் ஜே அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு இது நாம சாதாரணமாக நினைக்கிற அழிவு இல்லை இது கடவுள் ஜீவனை கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்த நிலை அதாவது படைக்கப்பட்ட எதுக்குமே இருப்பே இல்லாத ஒரு நிலை இந்த நிலையை நம்மால படைப்புகளால புரிஞ்சிக்கவே முடியாது ஏன்னா நம்மளோட முழு யதார்த்தமும் இருப்பின் அடிப்படையிலானது இது தேர்வு செய்ய தேவையே இல்லாத ஒரு நிலை ஏனா அங்க தேர்வு செய்ய யாருமே இல்ல அப்படியானால் இதன் அர்த்தம் என்ன எல்லா உயிர்களும் கடவுளை சார்ந்துதான் இருக்குதா மிகச்சரியா இதுதான் உங்க குறிப்புகளோட மைய கருத்துகள்ல ஒண்ணு எல்லா உயிர்களும் கடவுளோட ஜீவன தான் இருக்கு அப்போ சிலர் பதினேழு சொல்ற மாதிரி ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம் அசைகிறோம் இருக்கிறோம்னு யோபு சொல்றார் சகல பிராணிகளின் ஜீவனும் சகல மனுஷங்களோட சுவாசமும் அவர் கையில இருக்குன்னு யோபு முப்பத்தி நாலு இன்னும் அழுத்தமா அவர் தம்முடைய இருதயத்தை அதன்மேல் வைத்து அதனுடைய ஆவியையும் அதனுடைய சுவாசத்தையும் தம்மிடத்தில் சேர்த்து கொள்வாரானால் மாம்சமான யாவும் ஏகமாய் அழிந்து மனுஷன் திரும்ப புழுதிக்கு திரும்புவான்னு சொல்லுது எபிரேயர் ஒன்னு புள்ளி மூணு அவர் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே சகலத்தையும் தாங்குகிறவர்னோ கொலோசியர் ஒன்னு புள்ளி பதினேழு அவர் எல்லாவற்றுக்கும் முந்தினவர் எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறதோன்னு சொல்லுது இதுக்கு அர்த்தம் கடவுளை விட்டு பிரிஞ்சா ஜீவன் இல்ல அது சாத்தியமே இல்ல ஒரு நிமிஷம் கடவுளை விட்டு பிரியவே முடியாதுன்னா அப்போ அந்த இல்லாத நிலைங்கிறது என்ன இங்கதான் அந்த நுணுக்கம் வைட்டு உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி உண்மையில எதுவும் கடவுளை விட்டு பிரிய முடியாது ஏன்னா கடவுள் எல்லா இடத்திலையும் இருக்கார் அந்த இல்லாத நிலை கூட கடவுளுக்குள்ள தான் இருக்கு ஆனா அது ஜீவன் இல்லாத நிலை படைக்கப்பட்ட ஒன்று தொடர்ந்து ஜீவனோட ஆதாரமான கடவுளை நிராகரிக்கும் போது அது ஜீவனை இழந்து அது எங்கிருந்து வந்துச்சோ அந்த இல்லாத நிலைக்கு திரும்புது ஆனா அந்த இல்லாத நிலை கூட கடவுளோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கு வா அப்போ கடவுளே எல்லாம் ஆதியும் அந்தமும் அவர்தான் வெளிப்படுத்தின விசேஷம் சொல்ற மாதிரி இருக்கும் நிலை இல்லாத நிலை ரெண்டுமே அவருக்குள்ள அடக்கம் ஆமா இதுதான் உங்க குறிப்பிடவள் சொல்ல வர ஒரு பிரமாண்டமான உண்மை படைப்புகளாகிய நமக்கு கடவுள் தன்னை வெளிப்படுத்துறத மட்டும் தான் அறிய முடியும் யோவான் பதினஞ்சுல இயேசு சொல்ற மாதிரி என் பிதா கிட்ட நான் கேட்ட எல்லாத்தையும் உங்களுக்கு அறிவிச்சேன் இல்லாத நிலையிலிருந்து இருக்கும் நிலைக்கு கொண்டு வர அவரால மட்டும் தான் முடியும் அவர் கூப்டா இல்லாதது கூட இருப்பாக மாறும் ஆனா தம்மை நிராகரிச்சு இல்லாத நிலைக்கு திரும்பினவங்கள கடவுள் மறுபடியும் ஒருபோதும் இருப்புக்கு கூப்பிட மாட்டாருங்கிறது உங்க குறிப்புகளோட முடிவு அவங்களோட தேர்வு இறுதியானது ஆகே இன்னைக்கு நாம் ஆழமா பார்த்த உங்களுடைய இறையியல் குறிப்புகளின்படி தேவனாகிய கடவுள்கிறவர் ம் தானாகவே இருக்கிறவர் காலம் விழிக்க அப்பாற்பட்டவர் ஏகோவாங்கிற உடன்படிக்கை பேரால தன்னை வெளிப்படுத்துறவர் அன்புடனும் நீதியுடனும் ஆட்சி சேரவர் படைப்புகளுக்கு தேர்வு செய்யும் சுதந்திரத்தை கொடுத்து அதை மதிக்கிறவர் அப்புறம் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆதாரமானவர்ங்கிறத பிரிஞ்சுகிட்டோம் அவருடைய இரக்கமும் நீதியும் பிரிக்க முடியாதவை ஆனா தேர்வுகளுக்கான விளைவுகள் நிச்சயமா உண்டுங்கிறதையும் இந்த குறுப்புகள் காட்டுது ரொம்ப சரியா தொகுத்தீங்க இப்போ நீங்க சிந்திச்சு பார்க்க ஒரு இறுதி கேள்வி கடவுளோட முழுமையான இறையாண்மை அதாவது எல்லா அவர் கண்ட்ரோல்ல தான் இருக்குங்கிற உண்மை அதே சமயம் படைப்புகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சுதந்திரமான தேர்வு இந்த ரெண்டு பாக்குறதுக்கு முரணா தெரிகிற உண்மைகளை பத்தின உங்க குறிப்புகளோட பார்வை ஒருத்தரோட தனிப்பட்ட பொறுப்பு வாழ்க்கையோட நோக்கம் பத்தின உங்க சொந்த பார்வையை எப்படி பாதிக்கலாம் குறிப்பா படைப்புகள் படைப்பாளருக்குள்ள இருக்கும்போது மட்டும்தான் உண்மையான சந்தோஷமா இருக்க முடியுங்கிற கருத்து உங்களுடைய அன்றாட தேர்வுகளையும் முன்னுரிமைகளையும் எப்படி பார்க்க வைக்குது இதை நீங்க தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒன்று